எங்க அந்த கோழி? இன்னைக்கு அது காலை முறிச்சிரியே. இங்கதானே வந்துச்சு, இப்ப சேவை தான் எனக்கு. எங்க போச்சு அந்த பொட்டை கோழி? அட நீ இங்கதான் இருக்கிய ஓட்டுக்கு மேல இரு, இன்னைக்கு உன்னை அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். தீவனம் தீங்கது எல்லாம் நம்ம வீட்டுல, அடுத்த வீட்டுல போய் முட்டையா உடியா. இரு, இன்னைக்கு உன்னை அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன். இறங்குன்னு சொன்னேன். ஐயையே, ஓட்டுக்கு மேல எல்லாம் குத்து கொழுப்படுத்த கோழி முட்டையை விட்டுட்டு. அட நாசமா போன கோழி காலங்காத்தாலே இந்த வேலையை பார்த்து விட்டுருச்சே. ஓட்டுக்கு மேல முட்டையை விட்டு விட்டு அது என்ன பண்ணா, உருண்டு கீழே தானே உள்ளோம். இந்த கோழி பைத்தியம் பிடிச்ச கோழி காலங்காத்தாலே ஒரு முட்டை நாசமா போச்சு. இதுக்குதான் இந்த கோழியை நான் வெளியே விடாம கூடையில கமத்தி போட்டிருந்தேன். இந்த காலையிலுக்கு வேலையத்த வேலை இல்லாம காலையிலே அதை திறந்து விட்டுட்டான் புறம்போக்கு. முன்னாடி எல்லாம் நான் அடிக்கடி சாணி தெளிச்சுக்கிட்டே கிடப்பேன் தெருவெல்லாம் வீடு முத்தன்னு. இப்பெல்லாம் இந்த பிள்ளைகளோட பெருக்க சொன்னதுல இருந்து ஒழுங்கா வீடு வாசல் சாணி தெளிப்பட மாட்டேங்குது. சாணி ரோட்ல கிடக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தெளிங்களா கலக்கினா நான் தெளிக்கானே நீ தெளிக்க மாட்டேன், சாணியில கை வைக்க மாட்டேங்க அழுவ. பிள்ளைகளுக்கு சாணின்னா அவ்வளவு இலக்காரமா போச்சு. என்ன லட்சு காலையிலே ஜாகிங் போயிருப்பியன்னு பார்த்தேன்னா அங்க சின்ன சாணியை கரைச்சிக்கிட்டு இருக்கியே. ஆ வாளா, எங்க ஜாகிங் போறது? இவ்வளோ ஒரு வேலையும் செய்ய முடியுங்க. நம்ம கொஞ்சம் காலையிலே அப்படியே வாக்கிங் போயிட்டுக்கிட்டு வந்தோன்னா உடம்பு கிடம்பு குறையும், சுகர் கிகர் போடாது, வெயிட் போடாது, சுகர் ஏறாதுன்னு நானும் போயிட்டு வரலான்னு பார்த்தா இவ்வளோதான் ஒரு வேலையும் செய்ய முடியுங்க. அல்வல இவ்வளோக்கு பதிலாக நம்மளாம் அவ்வளோ வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. நீ எங்க போயிட்டு வரா? சாணியை எடுத்துட்டு வரா? பரவாயில்லலா, நீ நல்லா தினமும் வீட்டுல வேலை செய்யறியா இல்லையா, நல்லா சாணி எடுத்துட்டு போய் வீடு வாசல் முத்தெல்லாம் நல்லா அழகா சாணி தெளிக்க. எங்க வீட்டுல நான் இவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், சாணியில கை வைக்க மாட்டேங்க அழுவே. சாணி எவ்வளவு நல்லது, இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லலாம். அட நீங்க வேற போங்க லட்சு, நானும் எங்க மாமியார் தொல்லை தாங்காம நான் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன் தினமும். அது காலையில சோறு கூட திங்காம இருக்கும். இந்த சாணியை கலக்கி அங்க இண்டு இடுக்கு மூளையில எல்லாம் தெளிக்காம அது இருக்காது. அது தொல்லை தாங்காம தான் நான் தினமும் எடுத்து எடுத்து கொண்டு அது மூஞ்சில போட்டுட்டு இருக்கேன். சாணி என்னமோ தினமும் வாசல்ல தெளிக்கலன்னா வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வரமுட்டாளாம். வாசலை பார்த்துட்டு பின்னங்கால் பெடாரியில தட்டு அடுத்த வீட்டுக்கு ஓடிடுவாளாம். இன்னும் இந்த காலத்துல இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கு எங்க மாமியாரு. அது மட்டும் மண்டை போட்டுட்டு வைங்க, அதுக்கப்புறம் நானே சாணியை கையில தொட முடியேன். நீங்க என்னைய போய் என் உங்க பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்றீங்களா அறிவுரை? அது என்னமோ சரிதாளா, நான் கூட நீ தான் ஆசையா எடுத்து கொண்டு போய் தெளிக்க போல நினைச்சிட்டேன். எவனா தளம் போட்ட வீட்டுக்குள்ள கொண்டு போய் சாணியை மொழுகுவானா தொழுவானா தெளிப்பானா? என்ன இனிமே வர்ற காலத்துல எல்லாம் டைல்ஸ் வீடு, டைல்ஸ் வீட்டுல கொண்டு போய் சாணியெல்லாம் யார் தெளிச்சுக்கிட்டு இருக்கா? அது சரி, அதான் எங்க வீட்டு பிள்ளைலாம் சாணியை கையில தொட அண்டைங்குது. எங்க அம்மாலாம் அடுப்பு கிடுப்பு எல்லாம் காலையிலே சாணி எடுத்துட்டு வந்து மொழுவி நல்லா அழகா கோலம்லாம் போட்டுட்டு தான் அடுப்பே பத்த வைப்பா எங்க அம்மா. நம்ம என்ன இப்ப அப்படியா செய்யும்? நம்மளே கேஸ் அடுப்புன்னு மாறிட்டோம். வேற இந்த பிள்ளையில குறை சொல்லியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா கொஞ்சம் வாசல் வெளில சாணி கிணி தெளிச்சேன்னா கொஞ்சம் நல்லது பத்துக்க. இந்த பக்கத்துல பிங்கி கிழவி வேற கோழி நிறைய வளர்க்குது பத்தியா? அது செல்லு கில்லு எல்லாம் பாஞ்சிட்டு வீடு ஃபுல்லா மொய் மொய் மொய்ங்குது. மூட்டை பூச்சி அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு கிடக்கும் பத்தியா? அதை நான் சாணி மொழுவி தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். அது சரி, அந்த பக்கம் பிங்கி கிழவி கோழியை தான் விரட்டிக்கிட்டு அலைஞ்சிச்சு. அது என்னமோ முட்டையை அடுத்த வீட்டுல கொண்டு போட்டுறதா, அப்படி உங்க வீட்டுல தான் கொண்டு போடுறதுன்னு உங்களை தான் சாட மடையா திட்டுதுன்னு நினைக்கேன். ஆமா, அவ திட்டுவா. அவ கொண்ட முடிய ஒரு நாள் நான் பாப்பர் பண்ணிட்டு உடியனா இல்லையான்னு பாரு. அவ கோழி தான் என் வீட்டை ஃபுல்லா நாசம் பண்ணி வைக்குது. அதுக்காண்டி தான் மெனக்கட்டு நான் சாணி தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். கோழி பியாண்டு பொடியதை மோண்டு பொடியதை அவ்வளவும் இங்கதான் வருது. கோழி குப்பை குப்பை பியாண்டு பொடியதெல்லாம் நான் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். அவ முட்டை ஒரு முட்டையை நான் ஒரு நாளும் எடுத்து தின்னது கிடையாது. அவ நல்லா சொல்லுவாளே என் வீட்டுல வந்து கோழி முட்டை போடுதுன்னு. இல்ல, அது வரட்டிட்டு அலையும் போது அடுத்தவ வீட்டுல போய் முட்டையை போட்டுறா, அவ எடுத்து தின்னுறான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நடந்துச்சு. அதான் சொன்னேன், உங்களை தானே சொல்லல, இருந்தாலும் சாட மடையா உங்களை தான் சொல்லுதோன்னு நினைச்சேன். பக்கத்துல நீங்க தானே இருக்கியே. ஆமா, அவ சாட மடையா திட்டுறதை நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னைக்கு ஒரு நாள் அவளுக்கு நான் நாலஞ்சு அஞ்சாறு இங்கிலீஷ் பாட்டு வைக்க போறேன்னு தெரியல. வைக்க அன்னைக்கு அவ பாரு. இவ்வளவுக்கெல்லாம் அடுத்த வீட்டு கோழி முட்டையை திருடி திங்கும் போது உடம்பு கூசாது போல இருக்கு. அதானே, இவ்வளவுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணானி ஏதாவது இருந்தா தானே உடம்பு கூசும். அடுத்த வயதை திருடி திங்கினதுக்குலாம் இவ்வளவுக்கு அல்வா மாதிரி இருக்குமே. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் கையும் களவுமா பிடிச்சி இவ்வளோ கேவலப்படுத்தியனா இல்லையான்னு பாரு. எக்கோ, உங்களை தான் பிங்கி கிளவி சாட மாடையா திட்டிட்டு போகுது. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் இனிமே இதை விட போறதா இல்ல. ஏ பிங்கி, எவ்வளோ அது வயசுல பெரியவான்னு இல்லாம மரியாதை இல்லாம பிங்கின்னு கூப்பிட்டவா? உனக்கெல்லாம் என்ன கிழவி மரியாதை வேண்டி இருக்கு? மரியாதை பெரிய மனுஷி பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கிட்டா மரியாதை தரலாம். இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிட்டா எப்படி உனக்கு மரியாதை தர முடியும்? என்ன இப்ப நான் உன்கிட்ட பெரிய மனுஷி தனமா நடந்துக்காம நடந்துட்டேன்? அது எப்படி உன் வீட்டு கோழி என் வீட்டுல வந்து முட்டை போடுதுன்னு நீ என்ன பாத்தியா? எப்ப பார்த்தாலும் சாட முடையனே திட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, நான் உன்னைய திட்டினேன்னு நீ பாத்தியா? உன் பேரை சொல்லி நான் திட்டுனேனா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடும் போது சாட மடைய உனக்கு உடம்பு கூசலையா என்னன்னு தான் இப்படி தின்னு தின்னு உடம்பு வளர்த்து வச்சிருக்காளுவலன்ற மாதிரி சாட மடைய நீ அப்பப்ப பேசியது என் காதுல உளுந்துகிட்டு தான் இருக்கு. உன் வீட்டு கோழி என் வீட்டை நாசம் பண்ணதான் வரதை செய்த தவிர என் வீட்டுல வந்து ஒரு நாளும் முட்டை போடுறது கிடையாது. முட்டை போட்டாலும் நான் அதை எடுத்து திங்கவும் மாட்டேன். என் வீட்டுல வந்து கோழி பியாண்டு வச்சுக்கிட்டு கோழி தெல்லாம் இருக்குது. நான் என்னைக்குன்னா அதுக்கு உன்னைய காரணம் சொல்லியிருக்கேனா? இங்க பாரு, நான் உன்னைய சொல்லல. எவ என் முட்டை கோழி முட்டையை எடுத்து தின்னாலும் நான் அவளை தான் சொன்னேன். உனக்கு ஏன் எரியுதுங்க? நான் அவளை தான் திட்டிக்கிட்டு இருக்கேன். திருடி திங்கவளையும் எடுத்து திங்கவளையும். பிங்கி, நான் தான் இங்க இருக்கேன், அப்ப என்னைய சொல்றியா? உன் வீட்டு கோழியெல்லாம் நான் திருடுறதும் கிடையாது, பார்க்கறதும் கிடையாது. எனக்கு அதுக்கு நேரமும் கிடையாது. இங்க பாருலா, உன்னையும் நான் யாரு சொல்லி சொல்லல. எவ எடுத்தாலும் அவளை தான் சொல்றேன். உங்களுக்கு தான் ஏன் எரியுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு காது படலாம் திட்டுறிய, அப்ப அது எங்களுக்கு தானே எங்களை பார்த்து திட்டிய மாதிரி இருக்கு. இங்க பாரு, மறுபடியும் நான் சொல்றேன், நான் எவ எடுத்தாலும் எவ தின்னாலும் அவளை தான் சொல்லியேன். உன்னைய ஒண்ணு நான் சொல்லல. அப்படியே உனக்கு அது குத்துது குடையுதுன்னா நீ எடுத்திருப்பேன்னு அர்த்தம். எனக்கு ஆயிரத்தெட்டு சோழி கிடக்கு, நான் வாரேன்.
கிளவி கொண்டைய பாப்பர் பண்ணாதான் சரிப்பட்டு வருவா போல இருக்க. இனிமே உன் கோழி ஏன் விட்டு நகை ஏறட்டும், அது காலை முறிச்சு கொன்னுறியேன். கொன்னுதான் பாரா, அப்புறம் நான் யாருன்னு தெரியும் உனக்கு. ஆத்தியலக்கோ என்ன பேச்சு பேசிட்டு போகுதுன்னு. இதெல்லாம் விட விடாதுக்கோ, சும்மாயே விடக்கூடாது. இது கோழியை ஒரு நாள் மொத்தமா போட்டு தள்ளிடுறியே இருங்க. நானும் சரி இந்த பொம்பளைக்காண்டி நம்ம ஏன் கோழி ஏதோ பண்ணுவானா பண்ணுவானா நானா விரட்டி விட்டு விட்டுட்டு இருக்கேன். ஒரு நாளும் அடிக்காம. இனிமே பாரு, நான் கண்டிப்பா அதை அடிச்சு குழம்பு வைக்கணும் இல்லையான்னு பாரு ஒரு நாள்.
என்ன லட்சுமி காலையிலே கோவமா இருந்த மாதிரி இருக்கு, என்னாச்சு?
ஆ வாங்க மைனி, நான் இந்த போறாள்ல ஒரு பரட்டை, அவதான் என் கோவத்தை கிளறிட்டு போறா காலங்காத்தாலே. நீங்க என்ன மைனி நம்ம வீட்டுக்கு காலங்காத்தாலே பையன் கையுமா வந்திருக்கியே, என்ன என்ன விஷயம்?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தாண்டே. என் மோனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதான் நேற்று துணி எடுக்க போயிருந்தேன், அதான் உனக்கும் ஒரு சேலை எடுத்தேன், அதான் உனக்கு தந்துட்டு போலாமேன்னு கொண்டு வந்தேன்.
அப்படியா மைனி, ரொம்ப சந்தோஷம். பையனுக்கு அன்னைக்கு தான் பொண்ணு வீட்டுல ஒன்றும் பதில் சொல்லலன்னு சொல்லிட்டு போனியே, அதுக்கப்புறம் எல்லாம் கடை கடன் ரெடி ஆயிட்டாக்கும். வேற என்னைக்கு கல்யாணம்?
கோயில்ல சிம்பிளா தாண்டே வச்சிருக்கேன், அதனாலதான் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் வேக வேகமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் தான் கிடக்கு கல்யாணத்துக்கு.
எப்படி அவ்வளவு சீக்கிரமா வச்சிருக்கிய கல்யாணத்தை? என்னக்கா ஊருக்கு நீங்க புதுசா இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க முடியல, லட்சுமி அக்காக்கு மட்டும்தான் ஐபிஎல.
வாங்க வாங்க, நீங்களாம் இல்லாமலா, வாங்க வாங்க.
முன்னாடிலாம் ஆளு செருக்கா இருப்பிய, பந்தாவா இருப்பிய, இப்போ உங்க குணமே மாறி போச்சு போங்க. சாருமதி அக்கா பொண்ணு அப்பா சடங்குக்கு அப்பெல்லாம் நீங்க நல்லா ஒரு மாதிரியா மிடுக்கா இருந்தீங்க. அப்பெல்லாம் உங்களை பார்த்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, கோவம் கோவமா வந்துகிட்டு. ஆனா இப்ப பார்க்க நல்ல ஆளா நல்ல ஆளா நல்ல அழகா பழகுறிய, உங்களை எங்களுக்கு நல்லா பிடிச்சு போச்சு.
அது அந்த சமயத்துல கொஞ்சம் அப்படிதான் இருந்தேன், இப்ப நானே நல்லா மாறிட்டேன், எனக்கே தெரியுது. எல்லாரும் வந்துருங்க என்ன, அந்த வளர்ந்த பிள்ளை இருப்பாள் அவ, அப்புறம் இந்த சரசு எல்லாருமே வர சொல்லுங்க கல்யாணத்துக்கு.
மைனி அதை நீங்க தான் கூப்பிடணும், நான் கூப்பிட்டா அது சரி வருமா?
சரி அப்ப நான் கூப்பிடுறேன். நான் இப்போதைக்கு உனக்கு சேலை ஒன்று எடுத்துருந்து வராத, நீ தைக்க வைக்க கொடுக்கணும்னா கொடுப்பல, அதான் வந்து கொடுத்துட்டு உடனே சொல்லிட்டு போலான்னு நினைச்சிட்டு கொண்டு வந்தேன். உனக்கு மட்டும் தாண்டே எடுத்தேன், தம்பிக்கு தண்டபாணிக்கு பிள்ளைகளுக்குலாம் எடுக்கல, உனக்கு மட்டும்தான் ஒரு சேலை எடுத்தேன்.
ஐயோ ஏன் போட்டு மைனி எனக்கு
பரவாயில்லடே, உனக்கு எடுத்து தரணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதனாலதான் இந்த அப்படி
வாங்கிக்கங்க, ஆசையா தாராவல்ல. ம் சரி மைனி. எனக்கெல்லாம் இப்படி ஒரு துணி எடுத்து தர மைனி இருந்தா சந்தோஷமா வாங்கிக்கிடுவேன். எத்தனை துணி எடுத்து தந்தாலும் நமக்கு தான் ஒருத்தையும் எடுத்து தர முடியல.
சரி லட்சுமி, கல்யாணத்துக்கு கட்டாயம் வந்துரு, கோயில்ல தான் வச்சிருக்கேன்னு.
ஆ சரி மைனி, வந்துடுறோம் வந்துடுறோம்.
அம்மா நீ வந்துரு என்ன, வீடு தேடி வந்து கூப்பிடலன்னு நினைக்காத, வெளியே தெருவில் வச்சு கூப்பிடுறேன்னு.
அட அதெல்லாம் நான் எதுவும் நினைக்க மாட்டேக்கா, நீங்க வான்னு சொல்லிட்டீல்ல மொத ஆளா வந்துருவேன். ஆமா கோயில்ல கல்யாணம்னா சாப்பாடெல்லாம்
சாப்பாடெல்லாம் ஹோட்டல்ல அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அங்கே நாங்கள் டோக்கன் கொடுத்துருவோம், நீங்க சாப்பிட்டுக்கிடலாம்.
அப்படியாக்க? சரி சரி, ஹோட்டல் சாப்பாடுனா நல்லா தான் இருக்கும். ஆ சரி வந்துடுறோம் வந்துடுறோம்.
சரி தண்டபாணிட்டையும் சொல்லிடு லட்சுமி, நான் அவன் இருக்கும்போது பரவ வரலான்னு தான் பார்த்தேன். அவன் இப்போ வீட்டில் இருக்கானா தோட்டத்துக்கு போயிட்டானா?
அது இன்னைக்கு தூங்கிட்டு அடக்காவ, பத்து மணிக்கான ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாவ, அதனால ஆளு தூங்கிட்டு தான் கிடக்கு. இன்னைக்கு தோட்டத்துக்கு போகல. அங்க அந்த தோட்டத்தை அவிய அக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால அங்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
அட ஆமா ஆமா, ரமணியும் சொல்லிட்டு இருந்தா.
என் பேர்லையும் சேர்த்து தான் அந்த தோட்டத்தை எழுதியிருக்கான், அதனால நானும் கையெழுத்து போட போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு தான் விருப்பமே இல்லை.
இங்க பாரு லட்சுமி, உன் பேர்ல இருந்தா சந்தோஷப்படு. உன் தம்பி பேர்ல மட்டும் இருந்துன்னு வையி, மறுபடியும் யாருக்குன்னா எழுதி கொடுத்துட்டு தான் போவான். அதுக்கு உன் பேர்லயும் இருந்தாதான் நல்லது. நாளை பின்ன அந்த சொத்து பத்திரமா இருக்கும். அதனாலதான் ரமணி வீட்டுக்காரர் அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. அவன் நேற்று சொல்லும் போது அதை நினைச்சேன், அவன் பொண்டாட்டி பேர்லையும் போட்டிருக்கான் அப்படி இப்படின்னு சொன்னான். அப்பதான் நினைச்சேன், அப்போ அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாரா இருக்கும், லட்சுமி பேர்லையும் இருந்தாதான் அந்த சொத்து கைவிட்டு எங்கேயும் போகாது அப்படின்றதுக்காண்டி பண்ணியிருப்பாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால நீ போக மாட்டேன், போய் கையெழுத்து போட மாட்டேன்லாம் சொல்லாத. போய் போய் போட்டு எடுத்துட்டு இந்த தோட்டத்தை போய் பாருங்க, நல்ல முறையில எல்லாம் செய்யுங்க.
ஆ சரி மைனி.
சரி அப்ப நான் வாரேன்.
ஆ இந்த பொம்பளை நல்ல பொம்பளையா கெட்ட பொம்பளையா? எனக்கு ஒரே டவுட்டா இருக்கு. உங்க வீட்டுக்காருக்கு அக்கா கூட சுத்திக்கிட்டு இருக்கு ரமணி கூட, அது கூட சேர்ந்துக்கிட்டு இது எப்படி நல்ல பொம்பளையா இருக்கும்? ஸ்டார்டிங்ல எல்லாம் இந்த பொம்பளை அது கூட இருந்ததும் அதே கேரக்டர்னு தான் நான் நினைச்சேன். அதே மாதிரி தான் நடந்துக்கிச்சு. இப்பெல்லாம் கொஞ்சம் பார்க்க பவ்யமா நல்ல பிள்ளையா நடந்துக்கிடுது. இதோட ஒரிஜினல் குணம் எதுவா இருக்கும்? எப்படியே இருந்துட்டு போட்டு நமக்கு வம்பு இல்லாம இருந்தா சரிதான். இப்ப எதுக்கு அதை போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் வா. நானும் தான் கையெழுத்து போட பத்து மணிக்கான போன அந்த பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு. சரிக்கா அப்ப பாருங்க, போயிட்டு பத்திர பதிவுலாம் பண்ணிட்டு வந்துருவீல்ல மதியெல்லாம் வீட்டுக்கு? தெரியல, அங்க போனா தானே தெரியும் எவ்வளவு நேரம் ஆகுது என்னன்னு. நாங்களும் என்ன வரட்டுமா? நாங்களும்னா அதான் பெரிய பொண்ணு நானும் வந்தா உங்களுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்ல, சப்போர்ட்டா இருக்குமே. இல்லைன்னா உங்க மைனி உங்க தலைக்கு மேல ஏறி மோண்டுறோம். அதுக்கு தான் நாங்களும் வரட்டுமா? ஆமா நீங்களும் வந்தா நல்லாதான் இருக்கும். வாரியலாடா இப்போ பெரிய பொண்ணையும் கூப்பிட்டு பாக்கியா, மாமியார் வேற விடுமா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடியோம். எங்க மாமியார்ட்டெல்லாம் நாங்க என்ன கேட்டுட்டா வாரோம்? எல்லாம் கொஞ்சம் அதுவே பேச்சையும் கேளுங்க. வேற இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா இப்பதான் உன் புருஷெல்லாம் உன்னைய வீட்டுல சேர்த்திருக்காரு. அது கிடக்கு டம்மி பாவா, நான் பாத்துக்கிறேன். சரி பத்து மணிக்கு தானே போனோம். நீ ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு நானும் பெரிய பொண்ணு கார்ல வந்துருவோம். நீங்க உங்க வீட்டுக்காரர் கூட போங்க. ஆ சரிலா. சரி அப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பாப்போம், வாரேன். ஆ பரவாயில்ல, நமக்கு துணியெல்லாம் எடுத்து தந்திருக்கு இந்த பொம்பளை. நல்லபடியா அந்த பயலுக்கு ஒரு கல்யாணம் நடந்தா சரிதான்.
ஓடி வந்தல்ல ஆனந்தம், பாதி சொன்ன யாரந்தம், ஒடுகலிலா இருகலிலா இருவா ஒடுவல்ல ஆனந்தம், ஆடி வந்த யாரந்தம், ஓடி சொன்ன வாரந்தம்.
குட்டா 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 வந்து நாட்டு புட்ட நாட்டு புட்ட ஏ டில்லா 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 கட்ட நாட்டுப்பட்ட.
என்ன இவ கழுத கணக்கல்ல உட்காந்து கணச்சிக்கிட்டு இருக்கா? எல்லாம் பெரிய பொண்ணு.
மனசா மனசா கொழப்பமன மனசு காதொழுக்க.
பியாகா எது பிடிச்சுக்கிட்டா என்னத்துக்குலாம் இப்படி உட்கார்ந்து கணச்சிக்கிட்டு இருக்க?
எத்தே அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு பாடின பாட்டு அதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன் ஃப்ரெண்டு எப்படி இருப்பா? உன்னை கணக்கா தான் இருப்பா. அதான் கழுத கணக்கா கணச்சிக்கிட்டு இருக்க நீயும்.
ஆமாம் எத்தே, நீங்கள் என்ன கம்பு பையன் கையுமா எங்கே கிளம்பியாச்சு? ரேஷன் கடைக்கு ஏன் இப்போவே போறிய? பத்து மணிக்கு மேலே போனால் காணாது.
நான் ரேஷன் கடைக்கெல்லாம் ஒன்றும் போடல. என் நாத்தனார் மொபாவ மொபைலுக்கு சடங்கு வச்சிருக்கா, நான் அதுக்கு போறேன். நான் வர ஒரு வாரம் தானே ஆகும். அதனால நீ தான் உன் மொபைலை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கிடணும். நான் போயிட்டார் என்ன?
அட என்னத்தே திடீர்னு இப்படி காலங்காத்தாலே குண்டை தூக்கி போடுறிய? நீங்கள் ஊருக்கு போறியன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
உன்கிட்ட சொல்லி எதுக்கு நீ வீட்லயாலாம் இருக்க? எப்போ பார்த்தாலும் வீடு வீடா ஊர் ஊரா தெரிஞ்சுக்கிட்டு திரி. உன்கிட்ட நல்லா சொல்லுவாவ. நான் என் உன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், அவன் சரி நீட்டான். நீ தான் உன் மொபைலை பார்த்துக்கிடனா, பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா அனுப்பணும், சோறு கொடு நேரத்துக்கு பிள்ளைக்கு வயிற்றுக்கு கொடுக்காம தெரியாத சோறு கிரியெல்லாம் இனிமே நீ தான் ஆக்கணும். பார்த்துக்க வீட்டை. நான் போயிட்டு வந்துடுறேன். அந்த கதவு கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு அந்த பயணம் போயிடாத எப்பயும் போல. வேற எவனாவது வீட்டுக்குள்ள இருக்க பொருளெல்லாம் வண்டி ஏற்றி அள்ளிட்டு போயிருவான். நீ வீட்டு பக்கமே வரமுண்டா. வேற என் மொய் வரதுக்குள்ள வீட்டே காலி பண்ணி வச்சிருவானுவா, பாத்துக்க. சரி நான் வாரேன். ஒரு வாரத்துல உன் மூணுக்கு வேற பரிச்சை முடிஞ்சிரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வரும்போது எல்லாரும் தான் ஒன்றா வருவோம்னு நினைக்கேன். எப்படி என்னன்னு பார்த்துட்டு சொல்லியே நான் வாரேன்.
என்ன பொசுக்குன்னு இந்த கிழவி இப்படி சொல்லிட்டு போகுது? நினச்சேன் காலையிலே அரிசியை போடன்னு என் கையில் தரும்போதே நினச்சேன், வீட்டு வேலையெல்லாம் என் தலையில் கட்ட போகுதுன்னு நினச்சேன். கடைசியில் விட்டுட்டு போகுதுன்னு இப்போ தான் தெரியுது. விட்டுட்டு போகிறது சந்தோஷமாக தான் இருக்குது, தனியாக ஜாலியாக இருக்கலான்னு. ஆனால் இந்த சமையல் வேலையெல்லாம் நினச்சாதான் கண்ணை கட்டுது. சரி, மாமியார் வீட்டில் இல்லைனாலும் ஜாலியாக தான் இருக்கும். சரி என்ஜாய் பண்ணுவோம்.
போனு வேற வீட்டுக்குள்ள இருந்து பேசுனா கேட்டுன்னு ஒழியாது. பின்னாடி வாசலுக்கு வந்தாச்சு. ஏன் அங்கேயாவது கேக்குதாமா உனக்கு? ஆ எனக்கு கேக்குது, எனக்கு கேக்குது.
எங்க போச்சு இந்த பொம்பளை? ஆளையே காணோம். பின்னாடி பக்கம் நிக்கோ. சரி போய் பாப்போம்.
ஆமால நான் காணும்னு சொல்லியிருந்தோம்ல அந்த ஐயாயிரம் ரூபா அது அந்த சுருக்கு பைக்குள்ளதான் இருந்திருக்கு. நான் தான் தெரியாம உன் அன்னிகாரி எடுத்துக்கிட்டான்னு நினைச்சுக்கிட்டேன். அம்மா எங்க இருந்தது அது? அந்த சுருக்கு பைக்குள்ளதான் நான் சேலை துணிமணி எல்லாம் அந்த துவைக்கிறதுக்கு ஒரு வாளிக்குள்ள போட்டு வைப்பேன் பேரு, அதுக்குள்ளதான் கடந்திருக்கு. நான் தான் கவனிக்காம இருந்திருக்கேன். துணி ஒரு நாலஞ்சு நாளா துவைக்காம போட்டிருந்தோம்ல, அந்த சமயத்துக்குள்ள எல்லாம் இருந்திருக்கு. நான் அன்னைக்கு சரி எல்லா துணியும் எடுத்து துவைப்போம்னு நினைச்சுக்கிட்டு எடுக்கேன். அப்பதான் சுருக்கு பைக்குள்ள இருந்து உழுத. அப்பதான் பார்த்தேன், நல்ல வேலை எவ்வளவு பார்க்கல. பார்த்துருந்தானே ஏன் இவ உமா மட்டும் பார்த்துருந்தா, உங்க அன்னிகாரி பார்த்துருந்தான்னு வையி, என் தலையே மொட்டை அடிச்சிருப்பா. மொட்டை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தி அவ ஊருக்கு ஊருக்குள்ளே ஏத்திருப்பா கழுத மேல. அந்த அளவுக்கு நிப்ப நிலையா. நல்ல வேலை அது என் கையில கிடச்சிது. ஏம்மா அப்ப நீ அதை அண்ணனுக்கு தெரியாம வச்சுக்க. அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சின்னு வையி, அப்புறமா உன்னையே தான் குறை சொல்லுவான் பாத்துக்க. ஐயா ஆமாளா, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வையன் அவன் அவ்வளோதான் நிலையா நிப்பான். இப்பயே ஏற்கனவே பொண்டாட்டிக்கு கணாதுன்னு நிற்கான். இன்னும் இந்த விஷயம் வேற தெரிஞ்சிச்சு நம்மள அடிச்சு வெளியே பத்தி விடுவான்.
அட கிழவி, காசு அப்ப நீ எடுத்து வச்சுக்கிட்டு தான் என் மேல பழிய போட்டியாக்கும் கிழட்டு குந்தாணி.
சரிலா, அந்த காசு என்கிட்ட தான் இப்ப இருக்கு. நீ அப்புறம் வரும்போது பத்திரமா உன்கிட்ட தாரையும் வாங்கிட்டு போயிருன்னு.
ஆ நல்லா வாங்கிட்டு போவாவ, வாங்கிட்டு போவாவ, வாங்கிட்டு போவாண்டாவ.
ஐயே இவ வந்துட்டா போல இருக்கே. ஏம்மா ஏம்மா நீ போன வையி, உன் அன்னிக்காரி வந்துட்டான்னு நினைக்கேன். அவ காதுல ஏதோ உளுந்துச்சா உழலையான்னு தெரியல. நான் எதையாவது பேசி சமாளிக்க, நீ போன வையி என்னம்மா? ஆ சரிம்மா. ஏ இப்போ இவட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்க, வேற யாருக்கிட்டயே பேசுற மாதிரி சமாளிச்சிட வேண்டியதான். ஆ ஹலோ, கேட்க மாட்டேது அளவு. இந்த போனை கொண்டு போய் காயெல்லாம் கடையில தான் கொண்டு போடணும். என்னத்துக்கு ஆகுது இந்த போனு? இதை கொண்டு போட்டு இந்த பையில வேற போனும் வாங்கி தரனாலும் வாங்கி தராண்டாங்க. பத்தி ஒப்பேத்துங்க. இதை வச்சு நான் என்ன நீ ஒப்பேத்த? நம்ம பேசியது நமக்கே கேட்குது. ஏம்மா மறுபோல நீ எப்போ வந்தா?
கிழவி, உன் மொவாட்ட நீ பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்.
ஐயோ நம்ம பேசியதெல்லாம் கேட்டுவிட்டா போல இருக்க. அதான் இந்த முறை முறைக்கா. என்ன மருமவள சொல்லியா? என் மொவா கிட்ட தான் பேசல, யாருன்னே தெரியல, போனே கேட்காண்டாங்க. அலோ அலோ அலோன்னு நான் மாறி வந்து கத்திக்கிட்டு தான் இருக்கேன். அங்கே சாணி எடுத்துட்டு வந்துட்டியா? அல்ல கொண்டு போடுமா, நானே கரைச்சி தெளிச்சுக்கிட்டீங்க. போ போய் பல்ல விளக்கிட்டு அங்கே கடலையும் சப்பாத்தி குருமாயும் சப்பாத்தி குருமாயும் கடலை குருமாயும் செஞ்சு வச்சிருக்கேன் பாரு, போய் சாப்பிடு போ.
கிழவிக்கு எல்லாம் காதுல நான் கேட்டுக்கிட்டேன்னா வாயெல்லாம் உளருதோ. ஐயாயிரம் ரூபாய் நான் எடுத்த எடுத்தேன்னு என் மேல என்ன பழிய போட்டிய தாயும் மவனா. நீங்க என்ன சுருக்கு பைக்குள்ள அதை வச்சுக்கிட்டு என் மேல பழிய போட்டிருக்கீன்னு அதை கண்டுபிடிச்ச அப்புறம் கூட உங்க மகன்கிட்ட சொல்லணும்னு தோணல.
என்ன காசு? அதை நீ அதை எடுத்துட்டு போய் செலவு பண்ணிட்டு வந்துட்டல்ல, அப்புறம் என்ன வேற காசு என்னங்க இருந்து குட்டியா போடா?
இங்க பாருங்க, மாமியார்னு கூட பார்க்க மாட்டேன். என் கோவத்தை கலராதீங்க சொல்லிட்டேன் அம்மா. நீங்க அந்த காசு கிடைச்சிட்டுன்னு உங்க மோவட்ட நீங்க பேசினதை நான் கேட்டேன். சும்மா என்கிட்ட இந்த நடிக்க வேலையெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது.
ஏலா ஓளறாதலா, தூரப்பா, வேலை கிடக்கு எனக்கு. நல்ல வேலை எப்படியோ இவளை எதை எதையோ சொல்லி சமாளிச்சாச்சு. இல்லாட்டினா நம்மகிட்ட நாண்டுகிட்டு தான் நிப்பாய்வா.
மாமியாரே கொஞ்சம் நில்லுங்க.
என்னெல்லாம் வேணும் உனக்கு இப்ப?
இங்க பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு அந்த ஐயாயிரம் ரூபா முக்கியம் இல்ல. அந்த காசை நான் எடுக்கல. அந்த காசு எங்கேயோ இருந்து எங்கேயோ உங்களுக்கு மறுபடியும் கிடைச்சிருச்சு. அதை மட்டும் உங்க பையன்கிட்ட ஒத்துக்கிடுங்க. நீங்க மட்டும் ஒத்துக்கலன்னு வைங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க முடியேன் பாத்துக்கிடுங்க, பத்திராளி ஆயிருவேன்.
என்னடா மரட்டுற மாதிரி ஒரு வெடியா பேசிய, ஒத்துக்கிடலன்னா என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா? இரு கிழவி, என்ன பண்ணுவேன்னு காமிக்கேன். இன்னைக்கு இரு, உனக்கு சாணி அபிஷேகம் பண்றேன் பாரு கிழவி. இரு கிழவி, உனக்கு சாணியில நான் ஃபேசியல் பண்ணி விடுறேன். என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இளக்காரமா தெரியுது என்ன? இரு, இன்னைக்கு சாணிலே உனக்கு ஃபேசியல் பண்ணி விடுறேன், ஃபேசியல். தாயும் முவளுமா சேர்ந்து என்னை ஏமாத்தையா செய்றிய, ஏமாத்துறிய, பத்திரகாளி ஆயிருவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா உன் மோனுக்கு போன பண்ணி காசை உமா எடுக்கல, என்கிட்ட தான் இருக்கு, அது சுருக்கு பைக்குள்ளே தான் இருந்து கவன குறைவா நான் மிஸ் பண்ணிட்டேன், என் கையில கிடைச்சிருச்சுன்னு போன பண்ணி சொல்றேன். இல்லைன்னா குறவலையை நிறுத்தி கொன்னு விடுவேன். ஆமா கொன்னு.
ஐயோ என்ன கொல்ல பாக்கா யாராவது ஓடியாங்க ஓடியாங்க, என்ன காப்பாத்துங்க. இந்த கொலகாரியை கொண்டு நான் மருமோளா வச்சிருக்கிறேன், என் கடவுளை என்ன காப்பாத்து.
இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன பத்தி கொலகாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை உங்க மோனுக்கு போன பண்ணி சொல்ற வழியை பாரு, போட்டு தள்ளிடுவேன் அம்மா. நான் ஒரு அவசர வேலையா வெளியே போக வேண்டியிருக்கு, போயிட்டு வர்றதுக்குள்ள பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிருக்கணும் பாத்துக்க. உன் மோன் எனக்கு போன பண்ணி தொப்பி தலையே உமா என்னைய மன்னிச்சிரு, எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் உன் மேல கோவப்பட்டுட்டேன்னு அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அம்மா. அப்படி கேட்கல உன் மோவன் அவ்வளவுதான், சாக்கிறத. அப்புறம் நான் இந்த மாதிரிலாம் பொறுமையா பேசிக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத, பாத்துக்க.
எப்படி பேசியல் மசாஜ் சூப்பரா இருக்கா?
எல்லாம் மூச்சு முட்டதெல்லாம் விட்டு விட்டு என்ன கொன்னுறாத.
ஜாக்கிரதை. என்ன கிழவி வரட்டுமா?
எம்மா பத்திரகாளியெல்லாம் மாறிட்டா. நம்ம மொபலுக்கு போன பண்ணி சொல்லிடுவோம், ஐயா காசு இப்படி சேலைக்குள்ளதான் அந்த சுருக்கு பைக்குள்ள அந்த அழுக்கு துணிக்குள்ள கூடக்குள்ள கடந்திருக்குன்னு. இல்லாட்டினா இவன் நம்மளை கொண்டு விடுவா. எம்மா எமகாதகி என்ன நலனுக்கா?